ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? சுகமாக இருக்கோம்னு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் சுகமாக இருக்க வேணும். இன்றைக்கு எங்கள்ட காணொலியில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், ராசவள்ளி கிழங்குல களி தான் செய்ய போகிறேன். இந்த ராசவள்ளி கிழங்கை நான் எப்படி இந்த களி செய்கிறேன்றதை வந்து இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னம் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசவள்ளி கிழங்கு எடுத்து எல்லாம் தோல் எல்லாம் சீவி வடிவாக எல்லாம் வெட்டிட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், இது முதலாம் பால், இது ரெண்டாம் பால், கொஞ்சம் பால் எங்களுக்கு காணும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சாச்சுது. நாங்கள் இந்த ராசவள்ளி கிழங்கை இந்த சட்டிக்குள்ளே போட்டுக்கொள்வோம். இந்த ராசவள்ளி கிழங்கு வந்து அவியறதுக்காக இந்த கிழங்குக்கு மேலால் நிற்கத்தக்கதாக தண்ணியை விட்டு விடுவோம். கிழங்கு வந்து நல்லா அவியட்டுக்கும், அவிஞ்சா போல் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவியல்ல, அவிஞ்சு கொண்டு இருக்குது. இது நாங்கள் இப்போ சீனி போட்டு செய்கிறது தானே, களி தானே, ராசவள்ளி கிழங்கு களி. அதால் நான் இப்போ கொஞ்சமாக உப்பை வந்து போட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அதன் சுவை வந்து தெரியணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு அவிய வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் வத்தி கொண்டு போகுது. நாங்கள் இந்த டைமுக்கு கொஞ்சம் மசிச்சு மசிச்சு விடுவோம். ஏனெண்டா எங்கண்ட வீட்டில் எல்லாருக்குமே நல்லா மசிஞ்சு வந்தால் தான் சாப்பிடுவினோம். இப்போ நல்லா மசிச்சு விடுவோம். நல்லா களித்தன்மையாக வரணும். பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகி எல்லாம் மசிச்சிட்டேன் பாருங்க. என் தனி களிக்க தன்மையாக தான் இருக்கும். கிழங்கு வந்து பெருசாக இல்லை, எல்லாமே கூட மசிச்சிட்டேன். இந்த டைமில் எங்களுக்கு தேவையான அளவு சீனியை வந்து போட்டுக்கொள்ளுவோம். நான் ஒயிட் சுகர் தான் எடுக்கிறேன். அம்மாவுக்கு வந்து சுகர் கூடாது, அதால் அவாவுக்கு தனியாக கிஞ்சால கொஞ்சம் களி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே சீனி போடாமல் அவாவுக்கு தனியாக பால் விட்டு சுட வைக்க போகிறேன். இஞ்சால இப்போ நாங்கள் இதுக்கு பாலை விட்டு கொள்ளுவோம்.
இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி பால் எல்லாம் வடிவாக கொதிச்சு கொண்டு வரட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து புறம்பா எடுத்த களி. இதுக்கு வந்து நான் பால் விட்டுட்டேன். இது வந்து சுகர் இல்லை, அங் எங்களுக்கு வந்து சீனி போட்டிருக்கு, இதுக்கு வந்து சீனி போட இல்லை. இது வந்து வடிவாக கொதிக்கட்டும். எல்லாம் கொதிச்சு களித்தன்மையாக வந்து எல்லாம் வத்திச்சுன்னு சொன்னால் இதை நாங்கள் இறக்கி கொள்ளலாம். கொஞ்சம் சட்டி எல்லாம் ஒட்ட பார்க்கும். நாங்கள் இடக்கிட கிண்டி கிண்டி அடி பிடிக்காத வரைக்கும் கிண்டி கொண்டிருக்க வேணும். கொதிக்கட்டும், கொதிச்சா போல் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அம்மா கண்டு நான் திரும்ப சுவர் இல்லாமல் செய்தது வந்து வடிவாக வத்தி கொண்டு போட்டது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் இந்த அடுப்பை வந்து நிப்பாட்டி கொள்ளுவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு சுவர் போட்டு செய்தது வந்து இன்னும் கொஞ்சம் வத்தலாம். ஆனால் நாங்கள் இறக்கினா போலையும் அது கொஞ்சம் கட்டிப்படும். சட்டியில் ஒட்டாத அளவுக்கு வடிவா எல்லாம் கிண்டி விட வேணும். பார்த்தீங்களா, இந்த ஆவி பறக்கிறபடியாக வடிவா தெரியலைன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக வத்தினா போல் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எங்கண்ட களியும் வந்து சரியான பதத்துக்கு வந்துட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா அடி பிடிக்க வலிக்கிடுது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுப்போம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். பாருங்கோ, இது வந்து சுகர் போடாமல் செய்திருக்கிறேன். இதுக்கு வந்து சுகர் போட்டு செய்திருக்கிறேன். நல்லா ஆவி பறக்குது. எல்லாம் கொஞ்சம் மாறினா போல் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, இது ஒரு சின்ன வேலை. இந்த கிழங்கை வந்து நாங்கள் வடிவாக வெட்டி எல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம்னு சொன்னால் கிழங்கு அவிகிறதுக்கும் கொஞ்சம் நேரம். நல்ல கிழங்குண்டா கொஞ்சம் நேரத்தில் அவிஞ்சிடும். அவிஞ்ச உடனே அதை மசிச்சு போட்டு பாலையும் சீனியையும் விட்டு இறக்கினா சரி. பார்த்தீங்களோ, எங்கள்ட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.